நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருக்கின்ற தலைப்பு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் உண்மையான வெற்றி யாருக்கு? அது என்ன உண்மையான வெற்றி? ஒரு போட்டி என்று நடக்கும் பொழுது அந்த போட்டிக்கான விதிமுறைகள் பொதுவானதாக இருக்க வேண்டும். அனைத்து போட்டியாளர்களாலும் கடைபிடிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுபோல போட்டியில் பங்கேற்கும் அந்த போட்டியாளர்கள் ஓரளவு சமமான பலத்தோடு இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக போட்டியை நடத்தும் நடுவர்கள் மிக நியாயமானவர்களாக அந்த போட்டியை நடத்த வேண்டும். இந்த கூறுகள் எல்லாம் கடைபிடிக்கப்பட்டு ஒரு போட்டி நடைபெற்று அதற்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டால்தான் அது சரியான போட்டியாக இருக்கும், அது சரியான முடிவாகவும் இருக்கும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்தளவில் அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததா என்றால் அதற்கு கேள்வியே தேவையில்லை. அப்படி நிச்சயமாக நடந்திருக்காது. இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டதால் தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட பல கட்சிகள் இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டது. இருந்தபோதும் தேர்தல் நடைபெற்றது. அதில் பல கட்சிகள் பங்கேற்று இருக்கிறது. பிரதானமாக திராவிட முன்னேற்றக் கழகமும் நாம் தமிழர் கட்சியும் அதிலே பங்கேற்று இருக்கிறது. இந்த நிலையில் இந்த தேர்தலுக்கான முடிவுகள் நேற்று அறிவிக்கப்பட்டது. இந்த ஈரோடு கிழக்கில் நடைபெற்றது ஒரு தேர்தலே அல்ல. இது ஒரு சரியான போட்டியான தேர்தலும் அல்ல. இந்த தேர்தல் குறித்து விவாதிப்பதோ அல்லது இந்த தேர்தலை வைத்து ஒரு கணிப்புகளை செய்வதோ சரியாக இருக்காது. இவை அனைத்துமே நேர விரயம்தான் என்பதுதான் நியாயமாக சிந்திக்கக்கூடியவர்களுடைய கருத்தாக இருக்கும். இருந்தபோதும் தேர்தல் நடந்துவிட்டது, அதற்கான முடிவுகளும் அறிவித்து விட்டார்கள். ஆனால் அதை தொடர்ந்து இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் அனுதினமும் தொலைக்காட்சிகளிலே வந்து பேசுபவர்களும் பேசுகின்ற பேச்சு காது கொடுத்து கேட்க முடியவில்லை. இதைத்தான் நாம் ஏற்கனவே ஒரு பதிவில் பதிவு செய்திருந்தோம். இப்படித்தான் பேசுவார்கள். என்ன நியாயம், அது என்ன உண்மையாக நடந்தது, உண்மையாகவே திமுக அப்படி ஒரு வளர்ச்சியை பெற்றுவிட்டதா என்பதெல்லாம் இவர்களுக்கு கவலை இல்லை. நமக்கு தேவை திமுகவை தூக்கி பிடிக்க வேண்டும், அதற்கு ஒரு காரணம் பேசுவோம் என்று பேசுபவர்கள்தான். இதில் என்ன அறம் இருக்கிறது? நன்றாக சிந்தித்து பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலே இடைத்தேர்தல் நடக்கிறது. நான் இருபத்தி ஒன்று பொது தேர்தலை கூட விட்டுவிடுகிறேன். ஏனென்றால் அதையும் இதையும் நாம் ஒப்பிடுவது சரியாக இருக்காது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு இடைத்தேர்தல் நடக்கிறது, இப்பொழுது ஒரு இடைத்தேர்தல் நடக்கிறது. இரண்டிற்கும் ஒப்பிட்டுத்தானே பேச வேண்டும். அப்படி பார்த்தால் திமுக எங்கே வளர்ந்திருக்கிறது? அப்படி என்ன அசுர வளர்ச்சி அடைந்து விட்டார்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர்கள் பெற்ற மொத்த வாக்குகள் என்ன? ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி சொச்சம் வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இப்பொழுது ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி சொச்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஆக மொத்தம் இவர்கள் இத்தனை அலைப்பறைகளை செய்து பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக களத்தில் இல்லாத பொழுதும் இவர்களால் அதிகமாக பெற முடிந்த வாக்குகள் வெறும் நான்காயிரம் வாக்குகள் தான். இது ஒரு பெரிய வெற்றியாம். ஒரே தம்பட்டம். இது உங்களுக்கே கொஞ்சம் கூட கூச்சமாக இல்லையா? எப்படி இது ஒரு பெரிய வெற்றி? நாம் தமிழர் டெபாசிட் இழந்திருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் கடந்த தேர்தலில் பத்தாயிரம் வாக்குகளை பெற்றார்கள். இப்பொழுது இருபத்தி மூணாயிரத்தி சொச்ச வாக்குகள், ஏறக்குறைய இருபத்தி நான்காயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூறு சதவீதத்திற்கு மேல் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். திமுக எத்தனை சதவீதம்? ஐந்து சதவீதம் தான் அதிகமாக பெற்றிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக ஈரோடு கிழக்கில் மொத்த வாக்காளர்கள் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு பேர். அதில் தேர்தல் வேண்டாம் என்று புறக்கணித்தவர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பிரதான கட்சிகள் எடுத்த முடிவின்படி தேர்தலை புறக்கணித்தவர்கள் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது பேர். வாக்களித்தவர்களில் திமுகவிற்கு எதிராக நாம் தமிழருக்கு உட்பட சுயேட்சைகளுக்கு உட்பட மொத்தமாக திமுகவுக்கு எதிராக வாக்களித்தவர்கள் நாற்பதாயிரத்தி இருநூத்தி பதினெட்டு பேர். ஆக மொத்தம் ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் பேர் திமுகவிற்கு எதிராக நின்றிருக்கிறார்கள் இந்த தேர்தலில். ஆக சரிக்கு சமமாக இருக்கிறது களம். எப்பொழுது பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக களத்தில் இல்லாத பொழுதே திமுகவால் ஒட்டுமொத்த வாக்குகளில் ஐம்பது சதவீத வாக்குகளைத்தான் பெற முடிந்திருக்கிறது. வாக்களிக்க வரவில்லை என்பதற்காக அவர்கள் என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வீட்டுக்குள்ளே இருந்து விடுவார்களா? வாக்களிக்க வருவார்கள் தானே. அப்பொழுது திமுகவிற்கு எதிராகத்தானே வாக்களிப்பார்கள். இப்பொழுது இந்த வாக்களித்தவர்கள் கூட என்ன நினைத்து வாக்களித்திருப்பார்கள்? ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள், இன்னும் ஒரு வருட காலம் இருக்கிறது, இவர்களுக்கு எதிராக வாக்களித்து ஏன் தொகுதிக்கு கிடைக்க வேண்டிய சில நன்மைகளை ஏன் நாம் கெடுக்க வேண்டும்? பல அளவுகளை வைத்து தான் இந்த இடைத்தேர்தலில் வாக்களிக்கப்படுகிறது. இங்கே திமுகவினுடைய நல்லாட்சிக்கு சான்றிதழ் கொடுக்கப்பட்டு விட்டது என்று திமுக தலைவரும் மற்றவர்களும் இங்கே சொல்வது போல் ஒன்றும் நடக்கவில்லை.
அப்படியெல்லாம் மக்கள் உங்களுக்கு நற்சான்றை வழங்கிவிடவில்லை. அப்படி நற்சான்றை வழங்குபவர்கள் என்றால் உங்களுக்கு மட்டும்தானே போட்டி நடந்தது. அங்கே யார் உங்களுக்கு போட்டியாக இருந்தது? எப்பொழுதும் போல நாம் தமிழர் என்றார்கள். நீங்கள் அப்படி என்றால் அவர்கள் கடந்த தேர்தல் வாங்கிய பத்தாயிரம் வாக்குகளை விட அவர்களை இன்னும் குறைவாக பெற செய்திருக்க வேண்டும். உங்களால் முடிந்ததா? முடியவில்லையே. பிறகு என்ன தம்பட்டம்? அதிலும் ஈரோட்டில் ஈரோட்டில் பிறந்து ஒரு பெரும் தலைவராக உருவெடுத்து தமிழக மக்களுக்கு பல விஷயங்களுக்காக போராடிய ஒரு பெரிய தலைவர் பெரியார் அவர்கள். அவர்களை விமர்சித்து கொண்டே அந்த தேர்தலை சந்தித்து ஒரு கட்சியால் இவ்வளவு வாக்குகளை வாங்க முடிகிறது என்றால் திமுகவினுடைய பலம் என்ன? சிந்தித்து பாருங்கள். உங்களை மக்கள் நம்பவில்லை. ஒருவேளை நம்பியிருந்தால் திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு இன்னும் ஒரு இருபதாயிரம் வாக்குகள் விழுந்திருக்க வேண்டும். மக்கள் உங்களை நம்பவில்லை என்பதுதான் உண்மை. இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள் அடிப்படையில் நாம் இதை சரியாக சொல்ல வேண்டுமென்றால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தலுக்கும் இப்பொழுது நடந்த இடைத்தேர்தலுக்கும் உள்ள வாக்குகள் உயர்வின் அடிப்படையில் தான் நாம் சொல்ல வேண்டும். அப்படி பார்த்தால் இந்த இடைத்தேர்தலில் திமுகவும் வெற்றி பெறவில்லை, நாம் தமிழரும் முழுமையாக வெற்றி பெறவில்லை. இந்த தேர்தலில் முழுமையாக முதலிடத்தை பெறுவது நோட்டாதான். ஏனென்றால் கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் திமுக பெற்றிருப்பது வெறும் ஐந்து சதவீதம் உயர்வு. அதுபோல நாம் தமிழர் கடந்த தேர்தலை விட இந்த ச தேர்தலில் நூற்றி மூன்று சதவீதம் உயர்வை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் நோட்டா கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் முன்னூற்றி இருபத்தி ஆறு சதவீதம் உயர்வை பெற்றிருக்கிறது. அப்படி என்றால் நோட்டா தானே முதன்மை இடத்தில் வருகிறது. உண்மையான வெற்றி நோட்டாவிற்கு தானே. நோட்டா என்பது என்ன? இந்த ஆட்சியின் மீது அவநம்பிக்கை கொண்டவர்கள், இந்த தேர்தல் மீது அவநம்பிக்கை கொண்டவர்கள். ஒட்டுமொத்தமாக நாங்கள் ஓட்டு போடுவோம், அதே சமயம் எந்த கட்சிக்கும் போட மாட்டோம் என்றால் அங்கே அவர்கள் விரும்பிய அதிமுக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் நம்புகின்ற நியாயத்தின் அடிப்படையில் அந்த தேர்தல் நடக்கவில்லை. ஆகவே அவர்கள் நோட்டாவிற்கு போட்டார்கள். பல பேர் வீட்டுக்குள்ளே இருந்து விட்டார்கள். உங்களுடைய உயர்வு என்பது வெறும் நான்காயிரம் ஓட்டுகள் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் இல்லாத பொழுது இந்த நான்காயிரம் ஓட்டிற்கு திமுக செய்த தகுதித்த வேலைகள் என்னென்ன என்பது இன்னும் சில காலங்களில் அதுவாகவே வெளிவந்துவிடும். நீங்கள் எந்தெந்த கட்சி நிர்வாகிகளை பார்த்தீர்கள், மற்ற கட்சி நிர்வாகிகளுக்கு என்னென்ன விஷயங்களை செய்ய முன்வந்தீர்கள், என்னென்ன செய்தீர்கள், யாரையெல்லாம் விலைக்கு வாங்க பார்த்தீர்கள் என்பதெல்லாம் அங்கே தெல்ல தெளிவாக மக்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரியும். எல்லா விஷயங்களும் இன்னும் சில நாட்களில் வெளிவந்துவிடும். ஆகவே இந்த காணொளி மூலம், Namadhumedai மூலம் நாம் சொல்ல விரும்புகின்ற ஒரே கருத்து, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒருபோதும் திமுக பெரிய வெற்றியை பெறவில்லை. ஏனென்றால் நீங்கள் போட்டியாளரே இல்லாமல் தன்னந்தனியாக ஓடினீர்கள். நீங்கள் எவ்வளவு நேரத்தில் அந்த எல்லையை கடந்திருந்தாலும் நீங்கள் தான் வெற்றியாளர். ஆகவே உங்களுக்கு சமமான போட்டியாளர் இல்லை. ஒன்று. இரண்டு, கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் நீங்கள் அதிகமாக பெற்ற வாக்குகள் வெறும் நான்காயிரத்தி சில்லறை வாக்குகள் தான். ஆகவே அதுவும் ஒரு பெரிய வாக்கு உயர்வு கிடையாது. சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தால் கூட உங்களை விட நாம் தமிழர் கிட்டத்தட்ட நூறு சதவீத வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் ஐந்து சதவீத உயர்வு, அவர்கள் நூற்றி மூன்று சதவீத உயர்வு. உங்கள் இரண்டு பேரையும் விட நோட்டா முன்னூற்றி இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதலாக வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஆக உண்மையாக வெற்றி பெற்றது நாம் நோட்டா என்று தான் சொல்ல முடியும். இது ஒரு புறம் இருந்தாலும், சதவீத அடிப்படைகள் ஒரு புறம் இருந்தாலும், யதார்த்த நிலவரம் என்னவென்றால் திமுக ஒரு குறிப்பிடும்படியான வெற்றியை பெற்றிருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் திமுக இதில் நியாயமாக பெற்றிருக்க வேண்டிய வெற்றி என்பது ஒட்டுமொத்த ஓட்டுகளில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்துக்கு மேல் பெற்றிருக்க வேண்டும். அதுதான் சரியாக இருந்திருக்கும். ஆனால் அவர்களால் பெற முடியவில்லை என்றால் உங்களுக்கான சரிவு தொடங்கிவிட்டது. திமுக ஆட்சி வீட்டுக்கு போகும் அந்த நிகழ்வு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் இதற்கான பயணம் அனைத்து கட்சிகளாலும் அனைத்து திமுக எதிர்ப்பு சக்திகளாலும் ஒன்றிணைக்கப்படும். உங்களை இருபது இருபத்தி ஆறில் நிச்சயமாக வீட்டிற்கு அனுப்பிவிடுவார்கள். அதற்கு நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.